வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். தினமும் பத்து வினாக்கள் வரிசையில் மூன்றாவது நாள் இன்று. தொல்காப்பியம் கூறிய அகப்பொருள் பற்றி விரித்துரைக்கும் வகையில் அமைந்த நூல் நம்பியகப்பொருள். நம்பியகப்பொருள் ஆசிரியர் நாற்கவிராச நம்பி. நம்பியகப்பொருளின் காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. நம்பியகப்பொருளுக்கு உரை எழுதியவர்கள் குமாரசாமி பிள்ளை, கோவிந்தராஜ் முதலியார், கனகசுந்தரம். நம்பியகப்பொருள் கூறும் துறைகள் அமைப்புக்கு வழிகாட்டியவர் யார்? அதாவது துறைகள் அப்படிங்கிற அமைப்பிற்கு வழிகாட்டியவர் மாணிக்க வாசகர் திருக்கோவை அப்படிங்கிற நூலில். கோவை இலக்கியங்களுக்கு முன்னோடியாக அமைந்த இலக்கண நூல் அப்படின்னு பார்த்தோன்னா நம்பியகப்பொருள். நம்பியகப்பொருள் அப்படிங்கிற நூல், நம்பியகப்பொருள் வந்து முழுவதும் அகத்திணை சார்ந்த பாடல்கள் உள்ள ஒரு நூல். அதனுடைய ஆசிரியர், அதை பற்றிய குறிப்பு தான் நம்ம என்ன செய்கிறோம் பார்த்துட்ருக்கோம். இந்த நம்பியகப்பொருளில் எத்தனை இயல்கள் இருக்குன்னா ஐந்து இயல்கள் இருக்கிறது. நூற்பாக்கள் இருநூற்றி ஐம்பது நூற்பாக்கள் இருக்கிறது. அடுத்ததாக கைக்கிளை குறிப்பு, பெருந்திணை குறிப்பு என்று கூறியவர் யாருன்னா தொல்காப்பியர். அதாவது கைக்கிளை அப்படிங்கிற திணை, இதை கைக்கிளை குறிப்பு என்றும் பெருந்திணை என்ற திணையை பெருந்திணை குறிப்பு என்றும் குறிப்பிட்டவர் தொல்காப்பியர். கைக்கிளையை ஒருதலை காமம் என்றும் பெருந்திணையை பொருந்தா காமம் என்றும் கூறும் நூல் எது அப்படின்னா நம்பியகப்பொருள். களவின் நிறைவு கற்பு என்றும் கற்பின் நிறைவு சிறந்தது பயிற்றல் என்றும் கூறும் நூல் தொல்காப்பியம். இந்த வினாக்கள் நிச்சயமாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.